மின் கட்டண உயர்வு ஏப்ரல் மாதம் முதல் நியாய விலை கடைகளில் சமையல் எண்ணெய், பருப்பு வகைகளை வழங்காத விடியா திமுக அரசை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் எதிரே மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடன் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் பா. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய கழகச் செயலாளருமான மதனந்தபுரம் பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் SSR Sathya, கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், கழக கலை பிரிவு துணை செயலாளர் டில்லி பாபு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சதீஷ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயினி சுந்தர்ராஜன், பொதுக்குழு உறுப்பினர் ஓ. We. Ramesh, அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RT Sekar, மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். மதன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் NR Palani, பகுதி கழக செயலாளர்கள் N. P. Stalin, Balaji, Jayaraj, Gold Ravi, ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அக்ரி நாகராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், பிரகாஷ் பாபு, தங்கபஞ்சாட்சரம் தருமன், திருவந்தவார் முருகன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் கோவிந்தவாடி அகரம் ஜீவரத்தினம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் முனாதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஜோசப், ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர்கள் பிள்ளைபாக்கம் வெங்கடேசன், மாம்பாக்கம் வேம்புலி, புதுப்பாக்கம் பிரபு, ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய பாசறை செயலாளர்கள் சாமந்திமேடு ஜீவரத்தினம், பரத்ராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஏனாத்தூர் அன்பரசு, மாவட்ட பிரதிநிதிகள் ரமேஷ், கரூர் மாணிக்கம், வெங்காடு உலகநாதன்.
படப்பை மாரி, பேரூராட்சி கழக செயலாளர்கள் அரிகுமார், போந்தூர் மோகன், ஜெயவிஷ்ணு, ஒன்றிய கவுன்சிலர்கள் கீழம்பி விமல், கன்னிகுளம் ரஞ்சித், ஒன்றிய துணைச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான ஜாஞ்சிராணி ராமச்சந்திரன், பழைய சீவரம் கிளை செயலாளர் ராமச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காவனூர் வெங்கடேசன், ஏனாத்தூர் வரதன், வேம்பாக்கம் சரளாகுமரன், ஆதம்பாக்கம் ராமலிங்கம், ஒன்றிய மாணவர் அணி தலைவர் ஏனாத்தூர் செந்தில், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சியாமளா சின்னத்தம்பி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சி. கலைமணி, பேரூர் கழக இணை செயலாளர் விவேகா கலைமணி, சிட்டியம்பாக்கம் ஏரி நீர்ப்பாசன சங்கத் தலைவர் செல்வம் உள்ளிட்டோர் உள்ளனர்.